ஏன் வரல நேற்று லைவுக்கு? தூங்கிட்டீங்களா? இங்க பாருங்க, மரத்துல இருந்து எடுத்த நாகப்பழம் நிறைய எடுத்துட்டு வந்தேன் நானு. காட்டுவாங்க வேணாவா? இதுல போட்டு கழுவி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் ஃபேவரட்டா? ஆமா, உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம் சீனா. Hi CMK official. உங்க பவீனுக்கும் பிடிக்குமா? இப்போ சீசன்ல ஃபுல்லா மரம் ஃபுல்லா இருக்கு நிறைய. தோசை, புதினா சட்னி, நிறைய பழம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்காரர் ஒண்ணு கூட சாப்பிடல. முடிஞ்சு சிஸ்டர். நானும் உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல பேசணும் பேசணும் தான் நினைக்கிறேன். நீங்க ஒரு வீடியோ அனுப்புனீங்க. நீங்க அனுப்புறதுக்கு முன்னாடி தான் எங்க வீட்டுக்காரர் எனக்கு அதை ஷேர் பண்ணாங்க காலையில. பார்க்கலாம்னு நினைச்சு பார்த்தா நீங்க சேம் வீடியோ சேம் ஐடி அதே தான் அனுப்பியிருந்தாங்க. ஆமா பிரதர், எனக்கு தொண்டை கட்டுந்தான். சரி சாப்பிடுவோன்னு சாப்பிட்றேன். ம், ஆமா சீனா, நல்லது ரொம்ப. ஆமா பிரதர், உண்மைதான். சளி பிடிச்சி தொண்டெல்லாம் கவ்வும். கரெக்டா சொன்னீங்க. பார்த்தேன் சிஸ்டர். உங்க போஸ்டியா சொல்றீங்க? Thank you so much sister. கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த பாதி தாண்டி இருக்கோம். இன்னும் மீதி இருக்கு. அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க ஜஸ்ட் 1.5 வருஷம்னுட்டு. நாங்க 3 வருஷமா இருக்கோம் யூடியூப்ல கிட்டத்தட்ட. அதுக்கு முன்னாடி டிக்டாக்ல இருந்து நான் இருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. இன்ஸ்டாகிராம்ல என்ன ஆச்சுன்னே தெரியல. டோட்டலா என்னோட ஐடி பக் ஆயிடுச்சு. ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அதை ஒண்ணுமே என்னால பண்ண முடியல. நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன். என்னால அதை ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அதனால நான் சொல்லணும்னா நிறைய இருக்கு சிஸ்டர் சொல்றதுக்கு. அவ்வளோ தூரம் இந்த யூடியூப்காக நிறைய பண்ணியிருக்கோம்.
ஆ பார்த்தேன் சிஸ்டர், நான் பார்த்தேன். உடனே எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். நீ எனக்கு அனுப்புனதான் அவங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்களும் எனக்கு காலைல அனுப்புனாங்க. அனுப்பி பாரு, இந்த மாரி அவங்க போட்டிருக்காங்க ரீசென்ட் டேஸ்ல மானிடேஷன் ஆயிருக்கு அவங்க ஐடி அப்படின்னு சொல்லி. அண்ணாவா? Hi SRS Lakshmanan, hi brother. ரெடிமா சீனாக்கு உன்னோட முகத்தை பார்க்கணுமா?
சாமி சாமி, நான் கொஞ்சம் படுத்துக்கிறேன் சாமி.
ஹாய் சிவா பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெகன் தம்பி, சாப்பிட்டாச்சாப்பா? ஹாய் அக்கா, ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட லேட் ஆகும் ஷாஜகான். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் லெஜண்ட் பிரதர், ஹலோ. வணக்கம், நல்லா இருக்கேன் ரமேஷ் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? பாலச்சந்திரன் பிரதர், டெய்லி லைவ் வாங்க, கண்டிப்பா ஸ்பேனர் கொடுக்குறேன். ஓ, நம்ம ரமேஷ் பிரதரா? எப்படி இருக்கீங்க? வருகை தந்தமைக்கு நன்றி பிரதர். உங்களோட டிப் வைக்கலாம்ல? ஐயோ ஐசி சிஸ்டர் பாக்குறீங்களே, சும்மா பொலிச்சி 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 தான். ஆனா வேற வழியே இல்லை. யூடியூப்ல நம்ம நம்ம.